குடும்பத்தின் மாத வருமானம் 3 லட்சம் ரூபாய், சேமிப்பு 50%. வருமானம் இந்த இடத்துல இருந்தும் ரீசனபிளா வளர்றதுக்கு வாய்ப்பு தெரிகிறது. இப்படிப்பட்ட ப்ரொஃபைல்ல எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றன. இந்த குடும்பங்களுடைய ஃபைனான்சியல் வெல்த்தை போய் பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு வருமானம், சேமிப்பு, முதலீட்டு சக்தி இருக்கக்கூடியவர்கள் போதுமான அளவு இந்த சேமிப்பை வளர்க்கிறார்களா அப்படின்னு பார்த்தாக்கா முக்காவாசி பேர் இதுல எஃபிஷியண்டா இருக்கிறது இல்லை. இந்த எஃபிஷியன்சி குறைபாடு எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு ஒரு நல்ல முதலீட்டு ப்ராசஸ் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் நாங்கள் சொல்லுவோம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் இருந்தால் அது எதற்கு உதவும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஸ்கேல் அப் பண்ண உதவும். ஸ்கேல் அப் பண்ணுறதுனா நாம் தொடர்ந்து முதலீடு செய்து நம்முடைய முதலீட்டின் அளவை அதிகரித்து அதன் மூலமாக நம்முடைய ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸின் வளர்ச்சியை கூட்டி அதன் மூலமாக ஃபைனான்சியல் வெல்த்தை நாம கணிசமாக உருவாக்க முடியும். இது எல்லாமே ப்ராசஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் சரியா இருந்தா தான் இதெல்லாம் காலத்தோடு நடக்கும். இப்போ நான் முக்கால்வாசி பேருக்கு இது காலத்தோடு நடக்கலை அப்படின்னு சொல்றேனே, அப்போ இது அவங்களுக்கு நடக்காமலே போயிடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. இப்படிப்பட்ட வருமானம் உள்ளவர்களை வேகமாக மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது உறுதியா நடக்கும். ஆனா இது உறுதியா நடக்கணும்னா அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை நம்ம சரி செய்து வளர்த்து ஒரு பெட்டர் பிளேஸுக்கு கொண்டு போகணும். அப்போ ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் இருந்தால் தான் உங்களால் வேகமான நிதிமயமான வளர்ச்சியை அடைய முடியும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை இப்படிப்பட்ட குடும்பங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது தான் M2W ஆக்சலரேட்டனுடைய மிக முக்கியமான குறிக்கோள். யார் தன்னுடைய முதலீட்டில் வேகமாக வளர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை உருவாக்க துணை நிற்பவர்களாக நாங்கள் இருப்போம். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் கிடைக்கும். நேரத்துக்கு எதை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்வீங்க. உங்களால் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண முடியுன்ற உங்களுடைய முதலீட்டு சக்திக்கு ஏற்ப முதலீடுகள் செய்வீர்கள். உங்கள் சேமிப்பு உங்களுடைய ஃபுல் பொட்டென்ஷியலுக்கு நடக்கும்.
சேமிப்புக்கான பொட்டன்ஷியலுக்கும் முதலீட்டுக்கான சக்திக்கும் இடையே ஒரு நல்ல பாலமாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் உறுதியாக அமையும். இந்த M2W ஆக்சலரேட்டருடைய ப்ராமிஸ் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ பேசுவோம். ஃபர்ஸ்ட், ஒவ்வொரு நேரத்திலையும் மார்க்கெட்டில் முதலீட்டு வாய்ப்பு இருக்கும்போது அது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் துணை நிற்போம். ரெண்டாவது, எஸ்ஐபி, லம்சம் இன்வெஸ்டிங், இது ரெண்டையும் எப்படி உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஃபார்மன்ஸை கொண்டு வர செய்வது என்பதில் நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுவோம். அதே போல் ஒவ்வொரு வருஷமும் டார்கெட் பண்ணி உங்களை இன்வெஸ்ட் பண்ண வைப்போம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வளரும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ப்ராஃபிட் புக் பண்ணுவது, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்ந்து நீடிக்க செய்வது போன்ற கேள்விகளுக்கு உங்களுக்கு எல்லா நேரங்களிலும் விடை கிடைக்கும். காம்பவுண்டிங் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய முதலீட்டு அனுபவத்தை நாம் உயர்த்துவோம். இதெல்லாம் நடக்கும்போது இன்னும் வேகமாக வளரணுன்ற உங்களுடைய விருப்பம் இன்னும் ஸ்ட்ரெங்தன் ஆகும். அது மட்டும் இல்லை, இதை உங்களால் செய்ய முடியும் என்ற முழு நம்பிக்கை உங்கள் மைண்டில் வரும். இந்த விருப்பமும் நம்பிக்கையும் சேரும்போது உங்கள் வளர்ச்சி வேகம் பிடிக்கும். இந்த வளர்ச்சி வேகம் பிடிப்பதுதான் நல்ல ரிட்டர்ன்ஸை அடைவதற்கும் அதைவிட கணிசமாக அதிகமான ரிட்டர்ன்ஸை சம்பாதிப்பதற்கும் அத்தியாவசியம். இந்த அத்தியாவசியம் M2W accelerator மூலமாக உங்கள் வாழ்க்கைக்குள் உறுதியாக வரும். இது எல்லாம் நடக்கும்போது உங்கள் முதலீடு வேகம் பிடிக்கும். ஆக்சலரேட்டர் என்பது முதலீட்டை வழிநடத்தி உரிய முறையில் வேகம் பிடிக்க செய்து எந்த முதலீட்டு விபத்தும் இல்லாமல் உங்களை நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு பயணம். அந்த பயணத்தில் இணைந்து பயணிக்கலாம் வாருங்கள்.